ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம கதற விட போற மாதிரி படத்தை தான் பார்க்க போறோம். ஆமாங்க, ரொம்ப நாளா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண படம் indian 2 இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. இது ஆக்சுவலா ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம். ஸோ வாங்க இந்த படத்தை பத்தி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் மூவி ரிவ்யூவை பார்ப்போம். 1996ல ரிலீஸ் ஆன indian படத்துக்கு அப்புறம் 28 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது indian part 2. இந்த படத்தை பிரம்மாண்டமான director shankar தான் எடுத்திருக்காரு. indian 2 படத்தோட டாக் 2018ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா 2019ல இருந்து ஷூட்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. கோவிட் எல்லாம் ஓவர் ஆனதுக்கு அப்புறம் 6 இயர்ஸா ஷூட்டிங் முடிஞ்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா தியேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட பட்ஜெட்டே 250 crores தான். இந்த படத்தோட மெயினான விஷயம் என்னன்னா ப்ராஸ்தட்டிக்ஸ் தான். இந்த படத்துல 6 டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரி கமல் இந்த ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப்பை யூஸ் பண்ணியிருக்காராம். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்ச படம் இதுதானும் சொல்லியிருக்காரு. கமல் indian படத்துல இந்த மேக்கப்பை 40 டேஸுக்கு தான் யூஸ் பண்ணாரா. ஆனா indian 2ல 70 டேஸுக்கு மேல இந்த கைண்ட் ஆஃப் மேக்கப்பை போட்டுட்டு தான் ஒர்க் பண்ணியிருக்காராம். அதுலயும் 90 வயசு தாத்தாவா நடிக்கிறப்போ 3 ஹார்ஸுக்கு மேக்கப் போகுமா. ஈவன் ஷூட்டிங் முடிச்சாலுமே 2 ஹார்ஸ் ஆகுமா இந்த மேக்கப்பை ரிமூவ் பண்றதுக்கு. என்னதான் இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாம ரொம்ப ஹாப்பியா டெடிகேட்டடா இந்த படத்தை முடிச்சிருக்காரு கமல்னு சங்கர் ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டரா அனிருத் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் இவரை பத்தி சொல்லவே வேண்டாம். ஆல்ரெடி ரிலீஸ் ஆன கதறவிட போறோம் சாங் எல்லா இடத்துலயும் பரவி இருக்குன்னு தான் சொல்லணும். என்னதான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல AR Rahman music டைரக்டரா இருந்தாலும் இந்த படத்துக்கு அனிருத்தை ரோப் பண்ணிருக்கிறது கொஞ்சம் எதிர்பார்க்காத விஷயம்தான். இருந்தாலுமே director Shankar one of the இன்டர்வியூல இதை பத்தி பேசியிருந்தாரு. அது என்னன்னா, AR ரஹ்மானை அப்ரோச் பண்ணும்போது அவர் ஆல்ரெடி 2.2க்கு மியூசிக் பண்ணிட்டு இருந்தாராம். ஸோ சாங்ஸ் உடனே வேணுன்றதுனாலையும் ரஹ்மானை இன்னும் பேர்டன் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணாராம். அனிருத்தோட மியூசிக் நல்லா இருக்கிறதுனால இந்த வாட்டி அனிருத்துக்கு இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்திருக்காரு. இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபரா ரவிவர்மன் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் இவர் ஆல்ரெடி பொன்னியின் செல்வன், பர்ஃபி, ராஸ்லீலா படங்கள்ல ரொம்பவே ஃபேமஸ். 2005ல அன்னியன் படத்துக்கு அப்புறம் ரவிவர்மன் அண்ட் சங்கர் ஒன்னா இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. indian படத்துல விரல் எல்லாம் சுழிச்சு ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, அது வர்ம கலையில ஒன் ஆஃப் the method. அதே மாதிரி indian 2ல வர்ம கலையை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணியிருக்கணும், அதோட ஹிஸ்டரியும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம்னு director shankar சொல்லியிருக்காரு. இதுக்காக அகஸ்தியர் எழுதின மேனுஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கலையில எக்ஸ்பர்ட்டான கேரளால இருந்து பிரகாசம் குருக்களை வர வச்சிருக்காங்களாம். இவரோட கைடன்ஸ்ல தான் எல்லா ஸ்டெப்ஸும் பண்ணியிருக்காங்களாம் இந்த படத்தோட டீம். இந்த படத்துல கமல்ஹாசனோட சித்தார்த், ரகுல் பிரீத் சிங், காஜல் அகர்வால், பாபி சிம்ஹா, எஸ்.ஜே. சூர்யா, குல்ஷன் குரோவர், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனின்னு ஒரு பட்டாளமே நடிச்சிருக்காங்க.
லேட் ஆக்டர்ஸான விவேக் அண்ட் நெடுமுண்டி வேணுவை சிஜிஐ மூலமா இந்த படத்துல அவங்களுக்கு உயிர் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்துல மெயின் வில்லனா இருக்கிறது எஸ்.ஜே. சூர்யா தான். சிங்கப்பூர்ல ரீசெண்டா நடந்த இன்டர்வியூல தன்னோட போர்ஷன் ஒரு கேமியோ ரோல் மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்தியன் பார்ட் 3ல ஃபுல்லா இருப்பாராம். என்னது பார்ட் 3ன்னு யோசிக்காதீங்க. indian 2 ரிலீஸ் ஆகி 6 மந்த்ஸ்ல indian 3 ரிலீஸ் ஆகும்னு படத்தோட டீம் அஃபிஷியலா சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் எங்க ஸ்டாப் ஆச்சோ அங்க இருந்து கண்டினியூ ஆகுற மாதிரி படத்தை எடுத்திருக்காங்க. மறுபடியும் நம்ம நாட்டோட கரப்ஷனை ஒழிக்கிறதுக்காக ஹாங்காங்ல இருந்து ரிட்டர்ன் ஆகுறாரு சேனாபதி. சித்ரா வரதராஜனா நடிச்சிருக்க ரகுல் அவங்க நடத்துற யூடியூப் சேனல்ல கரப்ட் பாலிட்டிஷியன்ஸை எக்ஸ்போஸ் பண்றாங்க. அதே மாதிரிதான் சித்தார்த்தும் ஆன்லைன் ஃபாரம்ஸ்ல கரப்ஷனை பத்தி நிறைய சொல்றாரு. இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா நிக்கிறது தான் இந்தியன் தாத்தான்னு சொல்லப்படுற 106 வயசுள்ள சேனாபதியா வர kamal haasan. இவரு நம்ம இந்தியாலேயே கரப்ஷன் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. என்னதான் சித்தார்த் சேனாபதிய ஒரு ஹீரோ மாதிரி பார்த்தாலும் அவரோட வயலண்ட் ஆக்ஷன்ஸ் இவருக்கு கொஞ்சம் டிஸ்டர்பிங்கா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. kamal haasan சாரோட நடிப்பை பத்தி சொல்லவே தேவையில்லை. கல்கியில சுப்ரீம் யாஸ்கினா பார்த்துட்டு இப்போ ஒரு ரெவல்யூஷனரி தாத்தாவா பாக்குறது ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் சேனாபதியா ஒரு எக்ஸப்ஷனல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு கமல். சித்தார்த்தோட பர்ஃபார்மன்ஸும் செமையா இருக்கு. அவரோட dialogue delivery, body language எல்லாமே பர்ஃபெக்டா கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ரகுல் பிரீத் சிங்கை ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தமிழ் சினிமால பார்த்தாலும் அதே சாமோட அவங்க பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்களோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் பிடிச்சவங்களுக்கு இந்த பார்ட்டும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.